அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது sri Vishnu Jothidam. நான் உங்கள் லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, கடக ராசிக்கு எப்போ தாங்க அஷ்டமத்து சனி முடியுது? ஸோ இந்த தலைப்பில் தான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவோட மெயினான ஆப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்கு இன்னும் எவ்வளோ நாள் அஷ்டமத்து சனி இருக்குது? இப்போ குரு பயிற்சி ஆயிருக்குது, ராகு கேது பயிற்சி ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் நடந்தது. ஸோ இந்த மாதிரியான இந்த கோச்சார கிரகங்கள் மற்றும் சனியோட வக்ர காலகட்டம், இந்த மாதிரி அதோட அந்த கிரக நிலைகளை பற்றியும், மீதம் இருக்கக்கூடிய அந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்தந்த செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்ப் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே கடகராசிக்கு 2020 ஜனவரியிலிருந்து அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சதுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2.25 வருஷம் கடந்தாச்சு. ஆனால் இன்னுமே அஷ்டமத்து சனி முடிஞ்ச மாதிரி தெரியலையே. 2.5 வருஷம் தானே அஷ்டமத்து சனி அப்படின்னா இங்கே தான் வந்து இந்த வக்ரம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த கிரக பயிற்சிக்குள்ளே போகலாம். இப்போ அடுத்த சனி பயிற்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு போவார். அதாவது உங்களோட 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போவார். அதுதான் அடுத்த சனி பயிற்சி. அப்போ தான் உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி முடியுது. இந்த ஒரு வருஷத்துக்கு இடையில நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னால் இந்த கோச்சார கிரகங்களோட டீட்டெயிலான அந்த நட்சத்திர பாத சஞ்சாரத்தை நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஸோ சனியோட சஞ்சாரம், அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். சரிங்களா? பூரட்டாதி 1ஆம் பாதம்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிலையும் பூரட்டாதி தான் வரும். புரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு அவர் போகும்போது தான் அதை சனி பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதுக்கு இடையில வரக்கூடிய அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி 2024 அன்னைக்கு சனி வந்து வக்ரமாகிறாரு. வக்ரமாகி சதய நட்சத்திரத்துக்கு போவார். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். இடையில ஒரு 3 மாதங்கள் மட்டும் சனி வக்ரமாக இருப்பார். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு 12 மாதம் இருக்குது இன்னும் நமக்கு. இந்த மேலேருந்து தொடங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 11-12 மாதம் இருக்குது ஏறக்குறைய. அந்த இடையில ஒரு 3 மாதம் மட்டும் சனி வக்ரமாக இருக்கார் இல்லையா, அந்த பீரியடு மட்டும்தான் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? மற்ற 8 மாதங்கள் உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த அஷ்டமத்து சனியோட பிரச்சனை பெருசாக தெரியாது. ஸோ இதை தான் நான் சொல்ல வரேன். இதுக்கான காரணம் வந்து ரெண்டுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது சனியை டைல்யூட் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம். பாருங்களேன், புரட்டாதி நட்சத்திரத்தோட அதிபதி வந்து குரு. குரு வந்து உங்களோட ராசிக்கு பாக்கியாதிபதி. சரிங்களா? ஸோ ஒரு யோக கிரகத்தோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது சனி பகவான் பெரிய அளவுக்கு தீமை செய்ய மாட்டார். இதே சதய நட்சத்திரம் அப்படி கிடையாது. நீங்கள் அதனால தான் போன வருடம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. சரிங்களா? நான் சொன்ன டேட் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கரெக்டாக வந்து 3/10/2024 இருந்து 27/12/2024 வரைக்கும் அந்த ஒரு 3 மாதம் சனி வக்ரமாகும்போது கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதையுமே சமாளிக்கிறதுக்கான விஷயங்களையும் நான் நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ மீதம் 8 மாதம் இருக்கு இல்லையா, அதாவது 2024 மேலிருந்து செப்டம்பர் வரைக்கும் ஒரு 5 மாதம், அடுத்தது அந்த ஜனவரி 2025 அந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய அந்த 3 மாதம், ரெண்டையும் கூட்டினா 8 மாதம். 8 மாதம் அற்புதமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல குரு பகவான் 11ல் இருக்கிறாரு. 11ல் இருந்தாலே அவருக்கு வந்து பெருசாக வந்து தோஷம் இல்லைங்க. அதாவது நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்த செக்ஷனில் பார்க்கலாம். இதில் அந்த ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, என்ன செய்யக்கூடாது, அதுதான் நிறைய பேருக்கு சந்தேகம். இந்த நேரத்தில் வந்து திருமணம் பண்ணலாமா, சுபகாரியங்கள் பண்ணலாமா, இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கூடி வருதே, அந்த அஷ்டமத்து சனி வேறு நடந்துட்டுருக்கு அப்படின்னு நிறைய பேர் அவங்களுக்கு சந்தேகம், நிறைய பேர் என்கிட்டையும் கேட்குறாங்க. ஸோ அதுக்காகவே நான் அந்த 2 செக்ஷனாக இதில் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து என்ன செய்யக்கூடாது, இன்னொன்று என்ன செய்யலாம் இந்த வரக்கூடிய இந்த 12 மாதங்களில், அதாவது சனி பெயர்ச்சி வரைக்கும். சரிங்களா? இதில் முதல்ல பார்க்க போகிறது என்ன செய்யக்கூடாது. ஏன்னா என்ன செய்யக்கூடாது நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம ஒரு சேஃப்டியாக இருக்க முடியும் இல்லையா? அதனால் இந்த செக்ஷனை முதல்ல நான் கொண்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடு, நிலம், இந்த மாதிரி பெரிய ப்ராப்பர்ட்டிஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் முடிக்கிறத அந்த சனியோட வக்ர காலகட்டத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. சனியோட வக்ர காலகட்டம் இந்த 3 மாதம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 3 மாதத்தையும் டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. எந்த விதமான ரிஜிஸ்ட்ரேஷன், இந்த வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இது சார்ந்த பேச்சுக்கள், நெகோசியேஷன், இது எதையுமே அந்த நேரம் கொடுக்க வேண்டாம். முடிஞ்சதுன்னா அந்த ஒரு வருஷமே ஹோல்டு பண்ணுங்க. சரிங்களா? வண்டி வாகனம் கடன் வாங்கி வாங்குறது, வீடு நிலங்கள் வந்து கடன் வாங்கி வாங்குறது, லோனுக்காக அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையுமே இந்த 3 மாதங்கள், அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 3 மாதத்தையும் தவிர்த்துருங்க. முடிஞ்சதுன்னா அந்த ஒரு வருஷம் கழித்து இந்த மாதிரியான புது பொருட்கள், நம்ம வசிக்கிற வீடுங்கிறது எப்போவாவது ஒரு தடவை தான் வாங்குவோம், ஒரு தடவை தான் மாற்றுவோம் இல்லையா? அப்படிங்கும்போது அது வந்து வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அந்த அஷ்டமத்து சனி முழுசாக முடிஞ்சிரட்டும். ரெண்டாவது விஷயம், நீண்ட தூர பயணங்கள். அதாவது நீண்ட தூர பயணங்கள்னால் வெளிநாட்டு பயணங்கள் இல்லை, வேலைக்காக படிப்புக்காக போகிற பயணங்கள் இல்லை, சாகச பயணங்கள். சரிங்களா? நான் வந்து பைக் எடுத்துகிட்டு லடாக்கு போகிறேன், நடந்தே லடாக் போகிறேன், யாரையுமே நான் குறை சொல்லலை. ஆனால் இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் அது சேஃப் கிடையாது. சாகச பயணங்களே அவாய்ட் பண்ணிடுங்க. அதை தான் சொல்கிறேன். இந்த ஒரு வருஷத்துக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால சாகசங்கிற அந்த வார்த்தை எழுத்தில் கூட நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. மூணாவது வந்து கடன் வாங்குறது, கொடுக்குறது, அது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்துறதுக்கு இந்த ஒரு வருஷம் பிளான் பண்ணணும். இல்லைன்னா அதிகபட்சம் நம்மளோட வருமானத்துக்கு உள்ளே இருக்கிற மாதிரியான கடன்கள் நம்மளால் அடைக்க முடியும், ஓகே அப்படிங்கிற மாதிரி மேனேஜபிளான அந்த டெப்த்தை மட்டும் வச்சுக்கிறது நல்லது. கடன் கொடுத்தாலும் கையில் காசு வராது. ஸோ அது நீங்கள் கொடுக்குறத பொறுத்து இருக்குது, கொடுக்குற ஆட்களை பொறுத்து இருக்குது. இந்த நேரத்தில் மனிதர்கள் எல்லாமே இன்டென்ஷனோட ஒரு சுயநலத்தோடு தான் நம்மளை சுற்றி இருப்பாங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. அப்புறம் வாக்கு கொடுக்குறது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கடகராசியில் உள்ள பெரிய பிரச்சனை என்னென்னா, அவங்க வந்து இந்த வாக்கு கொடுத்துருவாங்க, அதை வாக்கை நிறைவேற்றுறதுக்காக தங்களோட வேலை, தங்களோட எனர்ஜி, ஈவன் பணத்தை கூட செலவழித்து அந்த இடத்துல போய் நின்று அந்த வாக்கை நிறைவேற்றிட்டு வந்துடுவீங்க. ஸோ இதனால் வந்து பெருசாக பிரயோஜனம் எதுவும் கிடையாது. அந்த மனிதரும் அதை ஞாபகத்தில் வச்சிருப்பாரா அப்படிங்கிறதும் சந்தேகம்தான். நிறைய பேருக்கு கஷ்ட காலகட்டத்தில் உதவி செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவங்களோட கஷ்ட காலகட்டத்தில் யாரும் உதவிக்கு வந்து நிற்கிறது இல்லைங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிறைய பார்த்துருக்கலாம். அதனால் வாக்கு கொடுக்கறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த 11 மாதங்கள். கடைசியாக நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா உடல் நலனில் கூடுதல் அக்கறை, குறிப்பாக உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல. ஏன்னா பூரட்டாதிங்கிறது குருவோட நட்சத்திரம். குரு வந்து இந்த இடத்துல சாப்பாட்டை குறிக்கிறவர். பரவாயில்ல, அதாவது பூரட்டாதிங்கிறது பாக்கியாதிபதியோட நட்சத்திரங்கிறதுனால பெருசாக ஒன்றும் பண்ணாதுன்னு வைங்களேன். ஆனால் உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் மிக மிக கவனமாக இருக்கணும். வெளி உணவுகள், துரித உணவுகளை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிருங்க, சரிங்களா? அதை தான் இந்த இடத்துல சொல்ல வரேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த 11 மாதங்கள் கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்கனாலே இந்த 11 மாதம் இந்த அஷ்டமத்து சனியை கடந்துடலாம். இருந்தாலும் இதெல்லாம் நம்ம வந்து செஞ்சால் கூட அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, சனி வக்ர காலகட்டம் அந்த 3 மாதங்கள் மட்டும் மிக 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 கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான இந்த ப்ரிப்பரேஷன் அண்ட் நம்மளோட அந்த முயற்சிகள், நம்மளோட கவனம் எல்லாமே அந்த நேரத்தில் சிதறும், சரிங்களா? அதனால் அந்த 3 மாதம் மட்டும் கவனமாக இருங்க. அடுத்தது என்னென்னலாம் செய்யலாம், இது ஒரு நல்ல ஒரு தலைப்பு. ஸோ அதையும் நம்ம இந்த இடத்துல பார்த்துடலாம். நம்ம சொன்னபடியே சனி வக்ர காலகட்டத்தை மட்டும் கழிச்சிட்டு இந்த மேலிருந்து செப்டம்பர் வரைக்கும் உள்ள 5 மாதம், அடுத்தது 2025 ஜனவரியிலிருந்து மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு 3 மாதம், இந்த 8 மாதங்களில் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அனைத்து வேலை தொடர்பான முயற்சிகளும் எடுக்கலாங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, வேலையில் ஒரு கஷ்டமாக இருக்குது, வேலை ஒரு மாதிரி வந்து ஒரு ட்ராக் ஆகிட்டே போகுது, நமக்கான ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லை, ப்ரமோஷன் இல்லை, எதுவுமே இல்லை, ஸ்டில்லாகவே இருக்கிறோம் அப்படின்னா தாராளமாக அந்த நேரம் நீங்கள் அடுத்த வேலைக்கு முயற்சி பண்ணலாம். ஏன்னா 11 இருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார், சரிங்களா? ரெண்டாவது வெளிநாட்டு வேலைகள், நீண்ட தூர சாகச பயணங்கள் தான் வேண்டாம்னு சொன்னேனே தவிர வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, கல்விக்காக முயற்சி பண்ணக்கூடிய மாணவர்கள் தாராளமாக நீங்கள் இந்த 8 மாதங்கள் பண்ணலாம். சனி வக்ர காலகட்டத்தில் மட்டும் இது சார்ந்த முயற்சிகள் எதுவும் பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் வந்து முயற்சி பண்ணிட்டீங்க, அந்த ப்ராக்ரஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா அது அப்படியே போயிட்டே இருக்கட்டும்ங்கிற மாதிரி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஜனவரிக்கு மேலே நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருங்க. இதுதாங்க விஷயம். அடுத்தது இன்னொரு ஒரு பெரிய சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமணம், சுபகாரியங்கள், வீடு கிரகப்பிரவேசம் இதெல்லாம் அந்த அஷ்டமத்து சனியில் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். இது எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று. இதில் வந்து அஷ்டமத்து சனியோ ஏழரை சனியோலாம் வந்து தடுக்க போகிறது இல்லை, சரிங்களா? உங்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம் வந்துருச்சுன்னா நமக்கான திருமணமாக வந்துடும். இல்லைன்னா நமக்கு ஒரு வீடு அமைய போகுது அப்படின்னா அது கிரகப்பிரவேசமாக வந்துடும். அந்த விதி இருந்தால் மட்டும்தான் வரும், சரிங்களா? அந்த அஷ்டமத்து சனி வந்து தடுக்காது. ஸோ அதனால் அதை ஒரு நல்ல நேரம் பார்த்து டெஃபினட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். நான் சொல்லக்கூடிய அந்த 3 மாதங்கள் மட்டும், அந்த சனியோட வக்ர காலகட்டம் வருது இல்லையா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 3 மாதம் மட்டும் கொஞ்சம் அந்த சுபகாரியங்கள், திருமணம் மாதிரியான விஷயங்களை அந்த டேட்டு அந்த நாட்களில் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. அது ஒன்று தான், சரிங்களா? மற்றபடி சுபகாரியங்கள், திருமணம் கைகூடி வரும், திருமணம் கண்டிப்பாக பண்ணலாம், சுபகாரியங்கள் வீட்டில் பண்ணலாம், வீடு கிரகப்பிரவேசம், வீடு குடி போகிறதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். அஷ்டமத்து சனி முடியட்டுமே அப்படின்னு ஒரு வருஷம் காக்க வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அடுத்த 11 மாதங்களுக்கான ஒரு ஆக்ஷன் பிளான் அதை தான் பார்த்துருக்குறோம். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த மாதிரியான நேரங்களில் மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் இதில் கொஞ்சம் விளக்கியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். இது போக நம்ம வந்து இந்த அஷ்டமத்து சனிக்கு பொதுவாக செய்ய வேண்டிய பரிகாரங்களை நான் லைட்டாக சொல்கிறேன். முதல் பரிகாரமே நான் எப்போதும் சொல்கிறது தான், முடிஞ்ச அளவுக்கு ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றவர்களுக்கு தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. இந்த 11 மாதங்களுமே பண்ணுங்கள். மற்றபடி இனிமே வந்து அக்ரெசிவாக முயற்சி பண்ணலாம். அந்த ஒஸ்ட் பேஸை வந்து கடந்துட்டீங்க. பொதுவாக அந்த அஷ்டமத்து சனி எப்படி செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நமக்கு வந்து ஒரு 50% பிரச்சனைகளை கொடுக்கும், அடுத்தது 100% பிரச்சனைகளை கொடுக்கும், கடைசியாக போகும்போது 25% பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது இந்த 2.5 வருஷத்தை நீங்கள் வந்து 3 பாகமாக பிரிச்சுட்டு நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ கடைசி பேஸில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. அதனால் கவலைப்படாமல் உங்களோட முயற்சிகளை பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷப்படுத்துகிற கடகராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது பிரச்சனைகளை கொடுக்காதுங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.